Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் கையில் இருப்பதை கர்த்தரின் கையில் கொடுங்கள். ஆதார வசனம் யாத்திராகமம் 4:2. கர்த்தர் அவனை நோக்கி, மோசேயை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். மோசே ஒரு கோல் என்றான். இயேசுவின் தாசர்களை, அண்ட சராசரங்களை படைக்க உண்டாக்க இல்லாதவைகளை இருக்கிற அழைத்த தேவனுக்கு உங்களை ஆசீர்வதிக்க, என்னை ஆசீர்வதிக்க, உங்களை நிரப்ப, என்னை நிரப்ப வழிந்தோடு செய்வது பெரிய காரியமா என்ன சொல்லுங்க? கர்த்தருக்கு இது அற்ப காரியமுங்க. காற்றும் இல்லை மழையும் இல்லை, ஆனாலும் பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்பி தண்ணீர் இல்லையே என்று தவித்த சேனைக்கு நிறைவாக போதும் போதும் என்ற அளவிற்கு கொடுத்தார். 2 ராஜாக்கள் 3:17-18 வாசித்து பார். நாம் இப்படித்தான் நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது நான் எப்படியும் செய்ய என்னால் முடியும் என்பதை கர்த்தர் அன்றிலிருந்து இன்று வரை காட்டிக்கொண்டே வருகிறார். எத்தனை ஆயிரம் சாட்சிகள் கேட்டாலும் அடேங்கப்பா என்போம், பிரைஸ் the Lord என்போம். அதே ஆச்சரியமான எதிர்பாராத அதிசயம் உங்கள் வாழ்வில் நடக்கப் போகிறது என்று சொன்னால், எஸ் எஸ் நிச்சயம் நான் அதை விசுவாசிக்கிறேன் என்று கேட்டவுடனே சொல்பவர்கள் ஒரு சிலர் தான். இந்த சிலருக்கு அப்படியே நடக்கும். மற்றவர்கள் தயங்கி தயங்கி எஸ் என்று சொல்லாவிட்டால் கர்த்தர் நிறுத்தி விடுவாரோ என்று ஒருவித அச்சம், பின் நடக்கும் என்கிறோம். ஏன் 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 ஆசீர்வாதத்தை மக்கள் விரும்பவில்லை என்று சங்கீதக்காரன் மூலமாக பேசுகிறார். யாராவது ஆசீர்வாதத்தை விரும்பாமல் இருப்பார்களா? அதாவது அதனோடு ஒட்டியிருக்கும் ஆசீர்வதிப்பவரை விரும்பவில்லை. ஐயோ, கர்த்தரை யாராவது விரும்பாவது இருப்பார்களா? அவரை விரும்பினால், அவர் மேல் பிரிய வைத்திருந்தால், அவர் மேல் அன்பு வைத்திருந்தால், அவர் சொல்வதையும் விரும்பி அப்படியே ஏற்று இருப்பார்களே, நியாயம்தானே? கர்த்தருடைய வாக்கு, கிருபை, நியமங்கள், பிரமாணங்கள் எல்லாம் புடமிடப்பட்டவைகள். உண்மை என்ற பதமே அதிலிருந்து வந்ததுதான். அவர் எப்படியோ அப்படியே அவரது வார்த்தையும். இதை வாசிப்பது நலம், கேட்பது நலம், தியானிப்பது நலம், மேலாக அதை அனுபவிக்க வேண்டும், ஆத்துமாவோடு இணைத்து. இதை அனுபவித்த தாவீது சொல்கிறான், உமது வார்த்தை கிடைத்ததும் உட்கொண்டேன், என் ஆத்துமா நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல திருப்தியாக இருக்கிறது என்கிறான். அவனுக்கு ஒன்றுமே திருப்தியாக அப்பொழுது இல்லை, அவனுடைய ஆண்டவருடைய வார்த்தை மட்டும்தான். இதை சொல்லும்போது அவன் இருக்க இடமல்லாமல் காடு காடாக சுற்றி திரிந்து கொண்டிருந்தான். அப்படி இந்த வார்த்தையை அந்த சமயத்தில் இதை சொல்கிறான் என்றால் அவன் எந்த அளவுக்கு ஆண்டவரை என்ஜாய் பண்ணியிருப்பான் என்று பாருங்கள். அப்பொழுது தாவீதிடம் என்ன இருந்தது? ஒன்றுமில்லை. தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது, தெய்வ பயம் இருந்தது, தான் அபிஷேகப்பட்ட நாளை நினைத்தான், அது இந்த நினைவில் இருந்தது, கர்த்தருடைய நியமம் பிரமாணம் மனதில் இருந்தது. இவைகளை கொண்டு சகல மேடு பள்ளங்களை கடந்த சமஸ்த இஸ்ரவேலுக்கு 12 கோத்திரங்களுக்கு ராஜாவாய் 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். அல்லேலூயா.
இஸ்ரவேல் எல்லைகளை விரிவாக்கினான். என்ன அவரிடம் இருந்தது யோசித்து பாருங்கள். ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவினான். இப்பொழுது நீங்கள் யோசியுங்கள், உங்களிடம் என்ன இருக்கிறது என்று. அது போதும். ஆச்சரியமான ஆசீர்வாதங்கள் நிரப்புவார். ஆமேன். லூக்கா 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் 2 வெற்றுப்படகுகள். ராம் முழுதும் வலை போட்டு பார்த்தா ஒன்றும் கிடைக்கவில்லை. பின் வலையை அலசி கொண்டிருந்தார்கள் பேதுருவோட சகாக்களும். இயேசு பேதுருவை பார்த்து கொஞ்சம் ஆழத்திலே வலை போடு என்றார். அவன் உடனே போடவில்லை. தான் எடுத்த முயற்சிகள் அலைச்சல்கள் வீணாய் போய்விட்டதை சொன்னான். ஆகிலும் வார்த்தையின்படி செய்கிறேன் என்று கீழ்ப்படிந்தான். பகலில் யாராவது மீன் பிடிப்பார்களா? யோசித்திருப்பான். அவர்களெல்லாம் மீனவர்கள், தெரிந்த மீனவர்கள். ஏனெனில் நாம் ஒரு வரமுறை வைத்திருக்கிறோம். இப்படித்தான் செல்வம் வரும், சுகம் கிடைக்கும் என்ற பல காரியங்களுக்கு நாமாகவே நியமம் வைத்திருக்கிறோம். இவைகள் அனுபவத்தினால் கிடைத்தவைகள், சாட்சியினால் கிடைத்தவைகள், கேட்டதனால் பார்த்ததனால் கிடைத்தவைகள். இதை தாண்டி நிற்பவர் நம் அப்பா. வேதத்திலிருந்து நாம் எடுத்து அவருடைய என்னெல்லாம் எப்படிப்பட்டவர் என்று ஆராதிக்கிறோம். நம்முடைய அனுபவத்தின் மூலமாக ஆராதிக்கிறோம். நம்முடைய இருதயத்தை பூர்வமாக அவரை ஆராதிக்கிறோம். அதை தாண்டி நிற்கிறவர் நம் கர்த்தர். முழுமையை ஒருவரும் அறியார்கள். வெற்றுப்படகுகளை நிறைத்து கொடுத்தார். எதிர்பாராத ஆசீர்வாதம், திகைக்க வைக்கும் ஆசீர்வாதம். அப்படித்தான் என் வாழ்வும் வெற்று படகை போல என்று நீங்கள் நினைத்தால் அந்த வெற்று படகை அவரிடம் கொடுங்கள். உங்களிடம் இருந்தால் வெற்று படகை தான், அவரிடம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை அவரிடம் கொடுங்கள். தினப்படி வேலையை அவரிடம் கொடுங்கள். உங்கள் சிந்தனையை அவரிடம் கொடுங்கள். அவர் சொல்லும் ஆலோசனைப்படி நடவுங்கள். சுகமும் பலனும் வளமும் அந்தஸ்தும் நிறைந்த வாழ்வை மாற்றி தருவார், நிரப்பி தருவார். நம்பினால் கிடைக்கும். எரிகிற முட்செடி தரிசனத்தில் கர்த்தர் மோசேயோடு பேசுகிறார். இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்தை விடுவித்து கொண்டு வர உன்னை அனுப்புகிறேன் என்றார். இவன் சாக்கு போக்கு சொன்னான். உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். கோல் என்றான். கீழே போடு என்றார். சர்ப்பம் ஆயிற்று. எடு என்றார். கோலாயிற்று. இதை வைத்து பலத்த இராணுவம் கொண்ட எகிப்திலிருந்து விடுதலையாக்கி மக்களை வெளியே கொண்டு வந்து கானான் சேர்க்கவில்லையா? 10 வாதைகளை இந்த கோலின் மூலமாக அவன் உண்டாக்கவில்லையா? அந்த வாதைகளை நிறுத்தவில்லையா? செங்கடலை பிளக்கவில்லையா? அவன் கோல் இருந்தது சாதாரண ஆடுமைக்குடைய கோல். ஆண்டவருடைய கையில் கொடுத்தால் அது தேவகோலாக மாறியது. உங்களை ஊழியத்திற்கு அழைத்து கொண்டிருக்கிறார். நீங்களோ மோசேயைப் போல சாக்குப்போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கையில் இருக்கும் வேதமும் இருதயத்தில் இருக்கும் தேவ வார்த்தையும் போதுமானது. கீழ்ப்படிதல் போதுமானது. வெற்றிடங்களை கர்த்தரே நிரப்பி பயன்படுத்துவார். உங்களுக்குள் ஊற்றி பயன்படுத்துவார். நீங்கள் உங்களை அர்ப்பணித்தால் போதும். உங்களை உருவாக்கி உபயோகப்படுத்துவார். உங்களிடம் இருப்பது போதும். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் எலியா சாறிபாத் விதவையிடம் கொஞ்சம் தண்ணீர் ஒரு அடையும் கேட்டார். அவளோ தண்ணீர் இருக்கும் அந்த கொஞ்சமா கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்கிறது என்றாள். அவர் உடனே எலியா எனக்கு ஒரு சின்ன அடையை பண்ணி கொடு என்று சொன்னார். கர்த்தருடைய வார்த்தையை சொன்னார். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையே கட்டளிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழித்து போவதும் இல்லை, களத்தில் கலயத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்றார். அப்படியே நடந்தது. அவள் பின் குறைவை காணவில்லையே.
2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று எலிசா கேட்டார். அவள் ஒரு தீர்க்கதரிசியுடைய மனைவி. அவன் இறந்து விட்டார். 2 பிள்ளைகள் கடன் கொடுத்தும் பிடித்து கொண்டு போகப் போகிறார்கள். அவள் சொன்னாள், எலிசா கேட்டது உன்னிடத்தில் என்ன இருக்கிறது, உன்னிடம் எவ்வளவு கடன் இருக்கிறது என்று கேட்கவில்லை. அவள் ஒரு குடம் என்ன இருக்கிறது என்றார். பின் அதற்கு பின்பான ஏற்பட்ட சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். விற்று கடனை எடுத்து பிழைத்துக்கொள் என்று சொன்னார். இவ்வளவுதான் இருக்கிறது, இல்லை ஒன்றுமில்லை என்றாலும் அப்படியே அவரிடம் ஒப்புக் கொடுங்கள். ஆகாது என்று தள்ளின கல்லை மூளைக்கு தலைக்கல்லாக வைப்பார். இவர்களாவது தலை எடுப்பதாவது என்று நினைத்த பேசிய மக்களின் கண்முன் இது எப்படி ஆயிற்று, நம் கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது, என்னமாய் முடியுமோ என்று சொல்ல வைப்பார் உங்கள் வாழ்க்கையை பார்த்து. ஆனால் நீங்கள் அவரிடம் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்க வேண்டும். சகலத்தை ஒப்புக் கொடுக்க வேண்டும். கீழ்ப்படிய வேண்டும். 5 அப்பம் 2 மீன் இயேசு கையில் கொடுத்தார்கள், பெருகிற்று. மோசே தன் கோலை கொடுத்தார், தேவகோலாக மாறிற்று. அற்புதம் நடக்கும் கோலாக மாறிற்று. எதிர்பாராத ஆச்சரியமான நல்ல திருப்புமுனைகள் வாழ்வில் வேண்டுமானால் உங்களிடம் இருப்பதை உண்மையாக இருக்க வேண்டும். லாஜிக்கு ஒத்து வராத ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தேவன் செய்ய சொன்னாலும் அதை செய்ய வேண்டும். உங்களுக்கென்று கொஞ்சம் ரோசம், கொஞ்சம் பிடிவாதம், கொஞ்சம் கசப்பு, கொஞ்சம் இதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கென்று வைத்துக் கொள்ளாதீர்கள். அது முற்றிலும் ஒழியும் வரை கர்த்தர் காத்து கொண்டுதான் இருப்பார். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுங்கள், ஜெபிக்கலாம். என்னையும் உமது தோட்டத்தில் விதைக்கிறேன் தகப்பனே, விளையச் செய்யும், புது படைப்பாய் வளமான வாழ்வாக மாற்றித்தாரும். ஏன் நான் வாழக்கூடாது இந்த பூமியிலே? வாழ விரும்புகிறேன். நிரப்பித்தாரும், உமது கையில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் கையில் இருந்தால் இந்த சிறியது சிறியதாகவே தான் இருக்கும், இந்த ஒன்றுமில்லாத ஒன்றுமில்லாதான் இருக்கும். இவைகளை இயேசுவின் கையில் வைக்கிறேன், அது பெருகி கொண்டே இருக்கும். ஆமேன். ஹல்லேலூயா.